சுப்பையா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேனோ சுப்பையா கூப்பிடு சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேனோ சுப்பையா கூப்பிடு ஓ சுப்பையா சரா ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு وركடா

சம்பந்தமே இல்லாம உங்க வீட்டுக்குள்ள வந்து ஜாமந்த எவ்வளவு இருக்கு நகரத்து எவ்வளவு இருக்கு காட்டி வாங்கி யோ எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு ரெண்டு மூணா போடு நான் என்ன சொல்றேனா சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும் நியாயம் நியாயமா இருக்கணும் நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம் அத ரோட்ல போறவன போற கூப்டு உன் கையில என்ன இருக்கு உன் வீட்ல என்ன இருக்கு உன் ஜாமந்த என்ன இருக்கு இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம் சாலி தரமா பேசிக்கிட்டு இந்தாங்க கப்பா ரெண்டு மூணா தான போடுக்க ஆமா ஆமா கொட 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 அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா

என்னக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிங்களோ இதுக்கு அப்புறம் பேசி பிரச்சனம் நான் இப்பவே போய் பெருமாளே ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்றேன் பெருமாளே ராமசாமி போற வேட்டை பார்த்த யாராவது ரெண்டு பேரும் உன் கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமி ਨੂੰ பஞ்சாயத்து பண்ணி பணமரிச்சாலும் பரிபானே பண ஓடிடலாம் கிளம்புடா நீ காது குடுத்து போங்கயா போனா நீ உள்ள வந்து

பாயில வந்து பிடிக்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில நக்கத்தான் வேணுமா ஏண்டா அன்பு என்னடா திடீர்னு இதுக்குள்ள வந்திருக்க இது என்ன இடம் தெரியுமா சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கூடாயவாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்த நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையாப்பா சாமி கும்பிட வரல அம்மன தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிறா ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறா ரெண்டு ஒண்ணுதானே குழப்புறான் ஐயா வீணா அம்மனா அந்த அம்மன் எங்கெங்க இருக்குது போயா போ போய் முதல்ல இருக்கிற அம்மனை கும்பிடு புதுசா ஒரு பேர் சொல்லிடக்கூடாது உடனே குடும்பத்தோட லாரியை பிடிச்சு கிளம்பிடுவீங்க போகலாம் ஐயோ அத்தா ஏய் ஏய்

உங்களை முதல்ல என்கிட்ட பேச வச்சுட்டா ரொம்ப வலிக்குடா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பான் ஏன்னா இந்த மாதிரி சந்தர்ப்பம் உனக்கு கிடைக்குமா ஏ என்னடி தேங்காய் பொருட்கள் பசங்க கூட எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க வா வாக்க போலா ஹம் என்னடா நந்தி பக்கத்துல குந்தியத்தை போகவே மனசுலடா அப்படியா அப்போ உன்னை செய்வான்

என்ன பொறுத்தவரைக்கும் எங்க அந்த பொண்ணு உன்னை நினைக்கிறேன் இன்னொரு தடவை அந்த வார்த்தை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னுترك மனவியேடா ஆனா ஏவினா என்னைக்கு ஏவினாவா தான் இருப்பா அத நிரூபிச்சு காட்றேன் போய் போன் போட்டு எங்க போயிருக்காங்கன்னு போடா போடா